உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ அன்னை பராசக்தி அருள் புரிவாங்க. எனது அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த Arthamulla Jothidam என்ற தலைப்பில் உங்களோடு சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி என்பது பொது நலத்தோடு கூடிய நிகழ்ச்சி. அதாவது மக்கள் நலன் பெற வேண்டும். யாம் பெற்ற இன்பம் வையகத்திற்கே, சந்தேகத்துக்கு இடமே வேண்டாம். என்னுடைய கருத்துக்கள் அனைத்தும் சுயநலம் கழிந்ததாக இருக்காது, அனைத்தும் பொதுநலத்துக்காக தான். என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரும் அதையே சொல்லிக் கொடுத்து வளர்த்தாங்க. என்னை குருநாதராக இருக்கக்கூடியவர்களும் அதையே சொல்லிக் கொடுத்து வளர்த்துருக்காங்க. நான் படித்த நீதி நூல்களும் அதையே சொல்லியிருக்கு. அந்த அடிப்படையில் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதில் உங்களுடைய பங்கு பெரிய பங்கு. உங்களுடைய அன்பும் உங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு தேவையான நல்வழி காட்டவே இந்த பதிவு. எனக்கு வழிகாட்டக்கூடிய நீங்கள், எனக்கு உதவியாக இருக்கக்கூடிய நீங்கள், என் மீது அன்பு காட்டக்கூடிய நீங்கள் எல்லோரும் நலம் பெற வேண்டிதான் இதற்கு Arthamulla Jothidam என்று பெயர் வைத்து நான் கற்று வைத்துள்ள, அறிந்து வைத்துள்ள அனைத்து நல்ல விஷயங்களையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கிறது. உங்களுடைய அன்பும் ஆதரவும் இருக்கிறது நினச்சி பெருமையாக இருக்குது. அதனால தான் நான் இந்த பதிவை உங்களோடு பகிர்ந்துக்க போகிறேன். ஒவ்வொரு மனிதன் வாழ்விலும் அதிர்ஷ்ட நாள் என்று ஒன்று உண்டு, அதிர்ஷ்ட எண் என்று ஒன்று உண்டு. நாள் செய்வதை நல்லோர் செய்யார், ஆள் செய்யாததை நாள் செய்யும் என்பார்கள். அப்போ ஒவ்வொரு காரியத்தை நாம் செய்து வெற்றி அடைந்துட்டால் பிரச்சனை இல்லை, தோல்வியை தவிர்த்திருக்கலாம் அல்லவா? தோல்வியை தவிர்க்கவே இந்த முயற்சி. அன்றாட வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய கடமைகளில் நல்ல நேரம், நல்ல நாள், நல்ல எண் பார்த்து நிச்சயமாக செய்ய முடியாது. முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்னு ஒன்று வரும்போது அது ஒரு முக்கியமான காரியம், தலையாய காரியம், நீண்ட நாள் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, நீண்ட நாள் வாழக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, நீடித்த பயன் தரக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் நாம் முன்கூட்டி யோசித்து அறிந்து நல்ல எண் தேர்வு செய்யலாம், நல்ல தேதியை தேர்வு செய்யலாம். நல்ல தேதி நல்ல எண், இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதுதான் இந்த பதிவு உங்களுக்கு. நீங்கள் இந்த பதிவு 3ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு ஒவ்வொரு மாதத்திலும் 1 2 3 4ங்கிற மாதிரி 9 தேதி வரும். மொத்தத்தில் 30 நாட்கள் அது சேர்ந்தே வந்துடும். இப்போ 3ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு தனியாக பலன் இல்லை. 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி, இந்த 4 எண்களுமே 3 அடிப்படையை கொண்டவர்கள் தான். அதாவது குரு ஆதிக்கத்தை பெற்றவர்கள். இந்த 3 எண்களில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நாள் அப்படிங்கிறது என்ன? முக்கியமாக முதன் முதன்னு படித்தவர்களுக்கு, தினக்கூலி வேலை செய்கிறவர்களுக்கு நல்ல நேரம் நல்ல நாள் பார்த்து போக முடியாது. முதல் முதல் படித்தவர் ஒரு வேலையில் அமர்கிறார் என்றால் நமக்கு வாய்ப்பு கிடைத்தால் ஒரு நல்ல நாள் பார்த்து செல்லலாம். வெளியூர் முக்கியமான தொலைதூர பயணம், வெளிநாடு வெளியூர் போக வேண்டியதுன்னா ஒரு நல்ல நாள் பார்த்து பயணிக்கலாம். ஒரு சுப நிகழ்ச்சியை செய்யணும் அப்படின்னா அது காதணி விழாவாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், முக்கியமான நிகழ்ச்சிகள். இந்த சுப நிகழ்ச்சிக்கு நல்ல தேதி பார்த்து செஞ்சுக்கலாம். புதியவர்களுடைய சந்திப்பு, அதை முதன்னு ஒருத்தரை ஒரு முக்கியமான காரியமாக சந்திக்க போகிறோம் அப்படின்னா ஒரு நல்ல நாள் பார்த்து ஒரு நல்ல நேரம் பார்த்து ஏன் போகக்கூடாது? இப்போ பொதுவாக பணத்தை தேடி அலையிறதுல ஒரு லாட்டரி டிக்கெட் விஷயம் ஒன்று இருக்குது. இதுதான் நேரடியாக ஒரு மனிதன் நம்பக்கூடிய ஒரு துறை. லாட்டரி டிக்கெட்டுங்கிறது நேரடியாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். விழுந்தால் வீட்டிற்கு, விழாவிட்டால் நாட்டுக்குங்கிற மாதிரி கேரளாவில் லாட்டரி டிக்கெட் விழுந்திருக்கு இருக்குது. எல்லாரும் அதை சபரிமலை போகும்போது வாங்குறாங்க, அல்லது ஆன்லைனில் வாங்குறாங்க. எல்லாரும் வகையில் ஒரு முயற்சி இருக்குது. ஏன் அந்த லாட்டரி டிக்கெட் வாங்கும்போது கூட ஒரு நல்ல அதிர்ஷ்டம் என்ன பார்த்து வாங்கினா என்ன? கிட்டத்தட்ட அது விழுகுது விழுகலைங்கிறது அது தனி விஷயம். ஏன்னா அது விபரீத ராஜயோகம்னு நான் ஜோதிடத்தில் உள்ள கருத்துக்களை படி சொல்லியிருக்கேன். அதை கூட ஒரு நல்ல எண் பார்த்து எடுத்துக்கலாமே. அந்த அடிப்படையில் நம்மளால் முடிந்தவரை நம்மளை பாதுகாப்பதற்காக எடுக்கும் ஒரு முயற்சியின் முதல் படிக்கட்டு தான் இந்த எண், அதிர்ஷ்ட எண். எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்குன்னு வள்ளுவன் குறள். எண் என்பது நம்முடைய தேதி, தேதின்னு வச்சுக்கலாம், எண்ணுன்னு வச்சுக்கலாம். எழுத்துங்கிறது என்னன்னா எந்த ஒரு காரியத்துக்கும் நல்ல நேரம்னு ஒன்று வேணும். அந்த நல்ல நேரமும் ஒன்று இருந்து அதுதான் எழுத்து. நல்ல நேரமும் ஒன்று இருந்து நல்ல தேதியவும் நாம் தேர்வு செஞ்சு ஒரு காரியத்தை செஞ்சால் நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்கிறதுல சந்தேகத்துக்கு இடமே வேண்டாம்.
இதுதான் நாள் செய்வதை நல்லோர் செய்யார், ஆள் செய்யாததை நாள் செய்யும் என்பார்கள். இதுதான் சான்றோர்கள் கருத்து. இதை பரபரப்பான உலகத்தில் நாம் இதெல்லாம் கடைப்பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இருப்பினும் நம்முடைய வேலையே அதுதாங்கும் போது ஏன் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருக்கக்கூடாது? அந்த அடிப்படையில் தான் இந்த பதிவை எனது அன்பு சகோதர சகோதரிகள் 3ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்ன? 3 எண்ணில் அடிப்படையில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21, 30 இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்பது ஃபஸ்ட்டு 3. அதுவே சிறந்த தலையாய ஒரு தலை சிறந்த எண் தான் 3. சக்தியின் வடிவமான ஒரு எண். 3 இப்படி எழுதி அதை இப்படி திருப்பி வச்சிங்கன்னா சூலாயுதம் மாதிரி இருக்கும். அது சக்தி எண்ணுன்னு சொல்கிறது. 3 எண் 5 9. இந்த எண் அடிப்படையில் 3 5 9 உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஆகும். இதை ஒவ்வொரு முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கும் இந்த தேதியை நீங்கள் கடைபிடிச்சு பார்த்துக்கலாம். அது எண்ணு எடுத்துக்கலாம், தேதின்னு எடுத்துக்கலாம். தேதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 13 21 30, 5 14 23, 9 18 27, இதெல்லாம் தேதிகள். இதை மறுபடியும் மறுபடியும் நீங்களே போட்டு கேட்டுங்க. இந்த அதிர்ஷ்ட எண் இந்த அதிர்ஷ்ட தேதியில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சியை நீங்கள் வந்து நடத்துனீங்கன்னா, செஞ்சீங்கன்னா நீடித்த பலன் அடையலாம். ஒரு சாதாரணமாக ஒரு திருமணத்துக்கு 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணுன்னு சொன்னோன்னே அதில் 5ன்னு ஒன்று வரும். திருமணத்துக்கு மட்டும் தயவு செஞ்சு 5ஆம் தேதியை தேர்வு செஞ்சிடக்கூடாது. 5 14 23, 8 17 26 இந்த 6 தேதியும் திருமணம் செஞ்சால் நிச்சயமாக வாழ்க்கை பாதிக்கப்பட்டுரும். அதை பற்றி நான் தனியாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 5ன்னு சொன்னதுனால இந்த பதிவை நான் சொல்கிறேன். திருமணம் என்ற ஒன்று மட்டும் 5 14 23, 8 17 26 இந்த தேதியில் நிச்சயமாக செய்யக்கூடாது. அதே மாதிரி 5ஆம் தேதி ஒரு கார் வாங்கினீங்கன்னா மறுபடியும் கார் வாங்கலாம். 5ஆம் தேதி ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணிங்கன்னா அது மறுபடியும் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணலாம். 5ஆம் தேதி ஒரு இடம் வாங்கினீங்கன்னா மறுபடியும் ஒரு இடம் வாங்கலாம். ஏன்னா அது அந்த தேதிக்கான சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா வளர்த்து விடக்கூடிய ஒரு தேதி அது.
1 2 3ன்னு வளர்க்கக்கூடிய தேதி அது. திருமணங்கிறது ஒரு முறை தானே பண்ணணும், அது நிறைய பண்ணக்கூடாது இல்லையா? அதனால தான் பண்டிட் சேதுராமன் ஐயா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 1930-40 அந்த ஆண்டுகளில் அவர் அவருடைய ஆராய்ச்சியை துவங்கி 1959-60 அந்த ஆண்டுகளில் அந்த நூல் வெளியிட்டுறார். நான் அந்த நூல் தான் முத முதன்னு படித்தேன். அதன் பிறகு ஜோதிடத்தில் ஆர்வம் வந்தது. அன்னை பராசக்தி அனுகிரகம் பண்ணாங்க. நான் உங்கள் முன்னாடி ஜோசியராகவும் இருக்கேன். அப்போ இந்த தேதியை நீங்கள் கடைபிடிக்கலாங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த உங்களுக்கு இந்த பதிவே, இந்த ஒளிபரப்பே அதுக்காக தான். ஆகவே 3ஆம் தேதியை பிறந்தவர்கள் 3, 5, 9 எண்களாக பாவிக்கவும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்ன பயன்படுத்திங்க. தேதி வந்துட்டு 3, 12, 21, 30, 5, 14, 23, 9, 18, 27. இதை தேதிகளாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு மட்டும். தினசரி நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கலாம் நிச்சயமாக முடியாது. முக்கியமான நிகழ்வுகளுக்கு பார்த்து நம்ம காரியத்தை துவங்கினா நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். அதுதான் நாள் செய்வதை நல்லோர் செய்யார்னு சொல்கிறது. ஒரு நல்ல காரியத்தை நல்ல தேதியில் செய்கிறதுக்கு நாம் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தானே. பல லட்சங்கள் செலவு பண்ணி ஒரு திருமணம் செய்கிறோம், அல்ல பல லட்சங்கள் செலவு பண்ணி ஒரு வீடு கட்டுறோம், பல லட்சங்கள் செலவு பண்ணி ஒரு பத்திரம் பண்ணுறோம். எல்லாமே நீடித்த பயன் தரக்கூடிய காரியங்களை நாம் செய்கிறோம். அது ஒரு நல்ல நாள் பார்த்து செஞ்சிட்டோம்னா அது நீடித்த பலனை தரும் தானே. அந்த அடிப்படையில் தான் இந்த பதிவை எனது அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும். ஆகவே உங்களுக்கு இந்த தகவல் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் என்று நிச்சயமாக நம்புகிறேன். என் மீது உங்களுக்கு அன்பும் பாசமும் நிச்சயமாக உண்டு, அது எனக்கு தெரியும். கடைபிடித்து பாருங்கள், வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு முக்கிய பதிவில் உங்களோடு சந்திக்கின்றேன்.